பூச்சி மேலாண்மையில் சூரிய ஒளி பொறி பயன்பாடு மூலம் பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவை சேர்ந்த வேளாண்மையாளர் J. பாலாஜி அவர்கள் தரும் யோசனைகள்.
இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ஜேர்னின்னு சொல்லலாம். நான் வந்து பிஇ கிராஜுவேட் ட்ரிபிள் இ படிச்சுட்டு இன்ஜினியரிங் டெல்லியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனியில். ஒரு கட்டத்தில் மறுபடியும் திரும்பி ஊருக்கு வர வேண்டிய சுச்சுவேஷன். ஊருக்கு வந்துட்டு நம்ம விவசாய நிலத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் விவசாயம் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். நம்மளோட கைட்லைன்ஸு மற்றும் இந்த உயிர்நாடி விவசாய குழுவோட கைட்லைன்ஸில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இங்கே எங்களுடைய நிலத்தில் ஒரு 3-3 ஏக்கரில் போடும்பொழுது பூச்சிகள் பிரச்சனை ரொம்ப ஹெவியாக இருந்தது. எல்லாருமே வில்லேஜில் சொன்னது என்னென்னா, இதுக்கு இந்த கெமிக்கல் வாங்கிடுங்க, அந்த கெமிக்கல் வாங்கிடுங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர மற்றபடி ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷனாக எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் திரு புருஷோத்தமன் சாரோட கைட்லைன்ஸில் இந்த விளக்கு பொறி ஒன்று இருக்குது, நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் எனக்கு கைட் பண்ணார். அப்படி கைட் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு நாங்கள் சார்ஜபிள் மாடல் வந்து ரெடி பண்ணோம். ஸோ ஆல்ரெடி நான் எலக்ட்ரானிக்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ரிலேட்டடாகவே அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து ஜேர்னி வந்து ஒரு சார்ஜபிள் மாடலில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பூச்சிகளை பற்றி என்னென்னு தெரிஞ்சு, ஏன்னா இன்ஜினியரிங் பேக்ரவுண்டதால் அக்ரி வந்து விவசாய ஃபேமிலியாக இருந்தாலும் பெருசாக அனுபவம் இல்லை. ஸோ பூச்சிகளை பற்றி தேட ஆரம்பித்தோம். தேட ஆரம்பிக்கும் போது நிறைய பேர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணதில் எனக்கு பூச்சி செல்வம் சார், கேவிகே, நம்ம திருவண்ணாமலை கேவிகே நாராயணன் சார் எல்லாமே நிறைய அந்த பற்றின தகவல்களை எனக்கு கேட்கும் போது எந்த ஒரு நெளிவு சுழிவும் ரொம்ப தகவல் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அந்த பேஸ் பண்ணி நம்ம இது தயார் பண்ண விளக்கு பொறியோட இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஜேர்னியில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம கடந்து வரும்பொழுது முதல்ல சார்ஜபிளில் கொடுத்தோம். அது வந்து உங்களுக்கு விவசாயிகள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அது அடுத்தபடியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சோலார் நாங்கள் அப்டேட் பண்ணோம். இதில் வந்து இந்த சோலார் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக எல்லா மக்களையுமே கவர்ந்துருச்சு. இப்போ சார்ஜபிள் மாடலில் வந்து குறிப்பிட்ட செக்டர் பீப்புள், அதாவது கொஞ்சம் நான் ரெகுலராக பார்த்துக்கிற விவசாயி தான் வாங்கினாங்க. பட் ஆனால் ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கருக்கு ஃபார்மர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சோலார் விளக்கு பொறி ஆர்டர் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய என்ஜிஓஸ் மூலமாக வந்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த சோலார் விளக்கு பொறி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம வந்து விவசாயத்தில் பூச்சிகளோட பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம விவசாயத்தில் பூச்சிகள் வந்து ரெண்டு விதமாக இருக்குங்க. ஒன்று வந்து நன்மை செய்யும் பூச்சி, இன்னொன்று தீமை செய்யும் பூச்சி. இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த தீமை செய்யும் பூச்சிகளை வேட்டையாடி சாப்பிட்றதா நன்மை செய்யும் பூச்சி. இப்போ நம்ம நிலத்தில் இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த பூச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே, அதாவது அடியில், தண்டில், குருத்தில் தாக்குதோ இந்த பூச்சிகள் எல்லாமே தீமை செய்யும் பூச்சிகள். இந்த பூச்சிகளை வேட்டையாடி சாப்பிட்ற பூச்சி நன்மை செய்யும் பூச்சிகள். இந்த நன்மை செய்யும் பூச்சிகளை வந்து நம்ம ஈஸியாக தோட்டத்தில் பார்க்க முடியும். அது அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் பாதிப்பு ஏற்படுத்துனது தீமை செய்யும் பூச்சி, ஆனால் நீங்கள் பார்க்குறது நன்மை செய்யும் பூச்சி. நீங்கள் அடிக்கிற நம்ம தெளிக்கிற விஷத்தால் நன்மை செய்யும் பூச்சிகள் இறந்து போகிறதால தான் நிறைய பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பர்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது அப்புறமா இதை வந்து ஒரு டைமிங் பேஸில் ரெடி பண்ணோம். காலையில் இந்த சூரிய விளக்கு பொறி எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங்லேருந்து சன்ரைஸ்லேருந்து சன்செட் வரைக்கும் சார்ஜ் ஆகும். சார்ஜ் ஆகிட்டு இந்த பேஷனில் வந்து ஒரு 1லேருந்து 2 லிட்டர் தண்ணி எடுத்துப்போம். மேலே வேஸ்ட் ஆயில், அந்த ஆயில் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர பூச்சிகளோட ரெக்கைகளை ஒட்டிக்கிட்டு பறக்காமல் இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான். மற்றபடி எந்த கெமிக்கலுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த சார்ஜ் ஆன விளக்கு பொறி பொழுது சாஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு UV LED work ஆக ஆரம்பிச்சிடும். இது ஒர்க் ஆகிட்டு முதல் 3 மணி நேரம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு லைட் எரியும். இந்த ஏன் இந்த 3 மணி நேரம்னா, அந்த முதல் 3 மணி நேரத்தில் தான் வந்து அந்த தீமை செய்யும் பூச்சிகள் முட்டையிட்டு தன் சந்ததியை பெருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மட்டும் வர பூச்சிகளை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வர நன்மை செய்யும் பூச்சிகளை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறதில்லை. அதனால் வந்து இந்த UV LED of ஆகிடும், இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் இதை ரெகுலராக நம்ம தோட்டத்தில் பயன்படுத்துகிறதால நம்ம தோட்டத்தில் இருக்க தீமை செய்யும் பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக நன்மை செய்யும் பூச்சிகள் அதிகமாகும். அப்படி அதிகமாகிறது மூலமாக உங்களுக்கு பயோடைவர்சிட்டி ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களோட தோட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுறது டோட்டலாகவே குறைக்கலாம். இதுதான் இதனோட கான்செப்ட்டு. இந்த மெத்தடில் இந்த விளக்கு பொறியை நம்ம பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியரில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்தவாசியில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் எங்களோட ஆஃபீஸ் கம்பெனி இருக்குது. இங்கிருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் மூலமாக அனுப்புகிறோம், பார்சல் மூலமாக அனுப்பிச்சிட்ருக்கோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ரெஃபரன்ஸில் கேட்குறாங்க. இப்போது நம்ம KVK மூலமாகவும் அது மட்டும் இல்லாமல் யூஸ் பண்ண விவசாயிங்க அவங்க பை வேர்ட் மவுத் சொல்கிறது, அது மூலமாக கிடைக்கிற ஆர்டர் வச்சு நாங்கள் டேரெக்டாக வந்து விவசாயிகளுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சிட்ருக்கோம். இதில் வந்து முக்கியமான சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஸ்டார்ட் அப் கம்பெனி அப்படின்றதால ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் பிஸ்னஸ் பண்ணுறதால பெருசாக வந்து இதில் ஆட் எங்களால் பண்ண முடியல. ஸோ அதனால் சோஷியல் மீடியாவில் மூலமாக தான் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். இது வந்து மக்கள் நல்லா வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க. விவசாயிகளோட இது மட்டும் இல்லாமல் விவசாயிகளோட பிரச்சனையான மஞ்சள் வண்ண ஒட்டும் பொறி, அதுக்கப்புறம் வந்து இனக்கவர்ச்சி பொறி, அது மட்டும் மீனமிலம், பஞ்சகாவியா, இது இந்த ஆர்கானிக் ரிலேட்டடாக என்னென்னலாம் சொல்லி தேவைகள் இருக்கோ அது கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நம்மக்கிட்ட தான் வாங்கிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ மீனமிலம், பஞ்சகாவியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்னியாகுமரியில் எனக்கு ஃபோன் பண்ணவர் ஒரு நியூ டேரெக்டாக ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார், விவசாயம் பண்ண டேரெக்டாக போயிட்டு இருப்பார். என்னோட நம்பர் ஆன்லைனில் பார்த்து ஃபோன் பண்ணும்பொழுது அங்கே பக்கத்துலேயே வந்து யார் இருக்காங்க அப்படின்றத ரெஃபரன்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் இல்லை எங்களால் முடியல கிடைக்கலன்ற பட்சத்தில் நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிச்சிட்ருக்கோம். நம்ம இந்த விளக்கு பொறி வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் இனோவிக்ஸ் அப்படின்ற கம்பெனியில் தான் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் இனோவெக்ஸ்ன்ற கம்பெனி வந்து நம்மளோட ஆரிஜின் வந்து பார்த்திங்கன்னா 2017 ஆரம்பித்தது. நாங்கள் ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி 2000 கொரோனா டைம்லேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் company full and full run பண்ணிகிட்ருக்கோம். ஆர்என்டிஸ் எல்லாமே பேசிக்காகவே நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இது வந்து 2000லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம ப்ராப்பராக தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இந்த கம்பெனி நம்ம சோலார் லைட் ட்ராப் வந்து ஆர்என்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2016-17 ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. 2017 ஸ்டார்ட் பண்ணாலும் அதை ஃபுல் ஃப்ளெஜாக எங்களால் வந்து ஒரு சஸ்டைனபிளாக பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்தது. அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் கொண்டு வரும்போது 2020 ஜனவரிக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ண உடனே கொரோனாவில் வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்கிறாங்களோ இல்லையோ அந்தளவுக்கு பாசிட்டிவ் இருந்தது. நிறைய அவேர்னஸ் வந்தது ஃபுட்டை பற்றி, ஆர்கானிக் ஃபுட்டை பற்றி நிறைய அவேர்னஸ் வந்தது. நிறைய பேர் கிளம்பி விவசாயம் பண்ண வந்தாங்க. அதன் மூலமாக இதை பற்றின என்னோடய லைட் ட்ராப் பற்றின புரிதல் ஏற்பட்டது. இந்த லைட் ட்ராப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இது எல்லா இடத்துலையுமே கொடுத்து டெஸ்டிங் லெவல் முடிச்சுட்டு இப்போது 2025 வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது வந்து இதனோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபா 3200 ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை வந்து விவசாயிங்க வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு விலையில் எதனா பண்ண முடியுமான்னு கேட்ட உடனே இப்போது ஆல்மோஸ்ட் ஆகஸ்ட் இது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 வீக்கு முன்னாடி ஏசியில் எங்கிற லைட் ட்ராப் வந்து நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக 999 அப்படின்ற ரேட்டில் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த லைட் ட்ராப் வந்து எனக்கு இந்த ரேட்டில் பண்ணணும்னு ஒரு 2 இயர்ஸாக பிளான் இருந்தது. ஸோ அதை வந்து இப்போ நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி லைட் ட்ராப்பில் வந்து டேரெக்டாக ஒரு 5 PMக்கு நீங்கள் எலக்ட்ரிசிட்டி இருக்குன்னா நீங்கள் ஆன் பண்ணிட்டா போதும். நெக்ஸ்ட்டு 4 ஹவர்ஸில் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். நெக்ஸ்ட் டே நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவும் நீங்கள் அதில் பண்ண வேண்டாம். ஒரு 50 சென்ட் ஒரு ஏக்கருக்கு விவசாயிகளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து அடுத்த ஸ்டேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார்ஜபிளில் ஒரு 2000க்குள்ளே கொடுக்குற மாதிரி ஒரு பிளானில் வந்து சார்ஜபிள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இது சடனாக இருக்குன்னா அதையும் எங்களால் கொண்டு வந்து காட்டியிருக்க முடியும். ஸோ காஸ்ட் எஃபெக்டிவாக விவசாயிங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணுன்றதோட முழுமையான நோக்கம் தான் வந்து இந்த எங்களோட க்ரீன் யூனிவர்ஸோட கம்பெனியோட முழு நோக்கம். நாங்கள் வந்து www.greeninnovex.in அப்படின்னு ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம். இதில் உங்களுக்கு பூச்சிகள் ரிலேட்டடாக, பெஸ்ட் ரிலேட்டடாக என்ன ப்ராடக்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களை எப்போ வேணால் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நீங்கள் அதை பற்றின ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணி தருவோம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் ஜே பாலாஜி அவர்களை 08668165772 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.